வெற்றிலை நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குழந்தைக்கு வந்து நெஞ்சு சளி இருக்காப்பா, இல்லை பெரியவங்களுக்கு இருக்கா, வெத்தலை இருந்தா போதும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்க பாட்டிலாம் சொல்லுவாங்க. அந்த வெற்றிலையை நல்லெண்ணெய் தடவி அதை அடுப்பில் லேசாக ஹீட் பண்ணி நம்ம நெஞ்சில் பத்து மாதிரி போட்டோம் அப்படின்னா நெஞ்சு சளியிலிருந்து சீக்கிரமாக விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும்போது பால் கட்டிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி எதுக்குமே வெற்றிலை ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்குங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? வெற்றிலை மேலே நல்லெண்ணெய் தடவி அதையும் ஹீட்டில் வச்சு பெண்களோட மார்பு பகுதியில் அப்படியே கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பால் கட்டிக்கிற ப்ராப்ளம்ல இருந்து சீக்கிரமா ரிலீவ் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. வெற்றிலையில எவ்வளோ ஆச்சரியங்கள் இருக்கு பாத்தீங்களா? அது மட்டும் இல்லாம வெற்றிலையில நீர்ச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின், கால்சியம், லாக்டோஸ், புரோட்டீன்னு எல்லாமே இருக்க ஒரே மூலிகை இலை தான் வெற்றிலை இலைங்க.